ஓம் சாந்தி. பிரம்மா பாபாவின் சிறப்பு அம்சங்கள் பாகம் ஆறு. சதா பிழை அற்றவராகவும் விழிப்போடு இருப்பவராகவும் ஆகுதல். ஒன்று. பிரம்மா பாபாவின் எதிர்கால பதவியானது நிச்சயிக்கப்பட்டுவிட்டது. எனினும் அவர் எப்பொழுதும் தன்னுடைய முயற்சியில் விழிப்புணர்வோடு இருந்தார். அவருடைய தீவிர முயற்சி மற்றும் களைப்பின்மை என்னும் விசேஷ குணத்தின் ஆதாரத்தில் முதலாவது நபரானார். பாபா குழந்தைகளிடம் எப்பொழுதும் கூறுவார், குழந்தைகளே, முயற்சியில் எப்பொழுதும் அலட்சியமாக இருக்கக்கூடாது, சோம்பலும் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு காரியத்தையும் மிகச் சரியாக செய்ய வேண்டும். இதற்கு பாபாவே உதாரணமாக இருந்தார். பாபா கூறுவார், குழந்தைகளே, உடனடியான தானத்திற்கு மிகுந்த பலன் ஆகும். எதை நீங்கள் செய்ய வேண்டுமோ அதை இப்பொழுதே செய்துவிடுங்கள். இப்பொழுது இல்லையெனில் எப்பொழுதும் இல்லை. இதனால் நாம் குழந்தைகள் ஒவ்வொரு காரியத்தையும் துல்லியமாகவும் விழிப்போடும் செய்ய வேண்டும். அலட்சியத்தன்மை கூடாது. இதனால் நாம் பரிபூரண நிலையை அடைய முடியும். இரண்டு. உலகிய கர்மங்களுக்கு கால அட்டவணை தயார் செய்வது போல் ஆத்மாவின் முன்னேற்றத்திற்கும் கால அட்டவணை இடுங்கள். நான் இன்று இவ்வளவு நேரம் அவ்யக்த ஸ்திதியை அனுபவம் செய்ய வேண்டும். பிறகு அந்த அட்டவணையின்படி நடைமுறைப்படுத்துங்கள். நேரத்தை கவனத்துடன் சோதித்து பயனுள்ளதாக மாற்றுங்கள். அனைவருடனும் ஒத்துப்போதல், மேலும் விஸ்தாரத்தை சுருக்கும் பயிற்சியின் மூலம் பிழை அற்றவராக முடியும். இப்பொழுது அலட்சியமாக இருக்கக்கூடிய நேரம் அல்ல. ஆதலால் உங்களுடைய முயற்சியை பாதிக்கக்கூடிய விஷயங்களுக்கு உள்ளாக மாட்டேன் எனும் விரதம் மேற்கொள்ளுங்கள். இந்த விரதத்தை மேற்கொள்ளும் போது வேகமாக முன்னேற முடியும். மூன்று. சமயமானது முடிவிற்கான மணியை அடிக்க ஆரம்பித்து விட்டது. அதனால் உங்களை பாதுகாத்து கொள்ள சாக்குப்போக்கு காரணங்களை கூறுவதை விடுத்து தன்னை மாற்றிக்கொள்ளும் இலட்சியத்தை வையுங்கள்.
மற்றவர்கள் மாறினால் நான் மாறுவேன் என்பதை விட்டுவிட்டு நான் மாற்றமடைந்து மற்றவர்களையும் மாற்றுவேன் என உணருங்கள். இதில் எப்பொழுதும் உங்களை முன்னால் வையுங்கள். பரிபூரணமானவராகி நேரத்தை அருகில் கொண்டு வாருங்கள். நேரம் என்னை பரிபூர்ணமாக்கும் என்று கூறக்கூடாது. சதா விழிப்போடு இருந்து சமயத்திற்கு முன் மாறுவதுதான் பிராப்தியாகும். நான்கு. சமயம் நெருங்கி வருவதால் நீங்கள் சமயத்தை விட வேகமாக ஓட வேண்டும். இன்னும் அதிக நேரம்தான் உள்ளதே என கூறுதல் கூடாது. இன்னும் மிகுந்த சமயம் உள்ளதால் பலவீனங்கள் காலப்போக்கில் முடிந்துவிடும். எனக்கு முன்னால் இருப்பவர்கள் முடிக்கும்போது நானும் முடித்து விடுவேன் என கூறக்கூடாது. இது அலட்சிய சுபாவமாகும். விழிப்புணர்வோடு இருப்பவர்களிடம் அலட்சியத்தன்மை இருக்காது. எதிர்பார்ப்போடு இருக்காமல் தன்னை முயற்சியில் ஈடுபடுத்தி கொண்டு முழுமை அடைவார்கள். இத்தகைய ஆத்மாக்கள் மாயாவால் என்றும் தோல்வியடைய மாட்டார்கள். சதா வெற்றி பெற்றவர்கள் ஆவார்கள். ஐந்து. சாட்சி நிலையிலிருந்து தன்னுடைய நடிப்பை நடிக்கும்போது மிகச்சரியான முறையில் தன்னுடைய பாகத்தை, அதாவது பார்ட், நடிக்க முடியும். இந்த நடிப்பு தன் மீது விருப்பத்திற்கு மாறாக சுமத்தப்பட்டதாக உணர மாட்டார்கள். ஒவ்வொரு கர்மத்தையும் துல்லியமாகவும் விழிப்புணர்வோடும் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லையற்ற சேவையில் வாய்ப்பு கண்டிப்பாக கிடைத்தே தீரும். எனக்கு வாய்ப்பு கிடைத்தால் செய்வேன், என்னை முன்னேறும்படி கூறினால் முன்னேறுவேன் என நினைக்காதீர்கள். இதுவும் துணையை நாடுவதாகும். நீங்களாகவே மனமுவந்து வரும்போது எல்லையற்ற விஷயங்களில் அனுபவசாலியாக முடியும். எல்லையற்ற முறையில் புத்திசாலியாகி ஒவ்வொரு காரியத்தையும் சரியான முறையில் செய்வோமேயானால் தந்தைக்கு சமமாக ஆக முடியும். ஆறு. நான் என்ன காரியம் செய்கின்றேனோ அதை பின்பற்றியே பிறரும் செய்வர். இது நிராகாரமான தந்தையின் வாக்கியம் அல்ல. இது சாகார தந்தையினுடையது. சாகார தந்தை கர்மங்கள் செய்வதற்கு நிமித்தமானவராகி ஒவ்வொரு கர்மத்தையும் மிகச் சரியாக செய்தார். அதுபோலவே சிரேஷ்டமான கர்மத்திற்கு உதாரணமாகுங்கள்.
சாகார தந்தையின் செயல்முறையை பின்பற்றுங்கள். எண்ணங்கள், மனம், புத்தி, சுபாவம் மற்றும் செயல் ஆகிய அனைத்திற்கும் கால அட்டவணையிடுங்கள். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் செய்வது வேறு ஒன்றாகவும் அதனால் விளையும் விளைவு மற்றொன்றாகவும் இருக்குமானால் இதை அலட்சியத்தன்மை என்றே கூற முடியும். யார் விழிப்புணர்வோடு இருக்கின்றார்களோ அவர்களுடைய சிந்தனை, பேச்சு மற்றும் செயல் அனைத்தும் ஒன்றாகவே இருக்கும். ஏழு. சதா தூய்மையாகவும் விழிப்புணர்வோடும் காரியங்களை செய்ய தன்னை பொறுப்பு வாய்ந்த ஆத்மாவாக உணருங்கள். பொறுப்பு மிக பெரிய ஆசான் என்று கூறப்பட்டுள்ளது. எவ்வாறு ஆசிரியர் வாழ்க்கையை உருவாக்குவதற்கு காரணம் ஆகுகின்றாரோ அதேபோல பொறுப்பானதும் நம் வாழ்க்கையை உருவாக்கும் பாடங்களை அளிக்கின்றது. பொறுப்பு முதிர்ச்சித்தன்மையை நமக்குள் கொண்டு வருகின்றது. பொறுப்புத்தன்மை எங்கு உள்ளதோ அங்கு அலட்சியத்தன்மை முற்று பெற்றுவிடும். பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் போது பலருடைய ஆசீர்வாதத்திற்கு பாத்திரமாகுகின்றோம். ஆனால் பிரம்மா பாபா தன்னுடைய பொறுப்புகளை நிறைவேற்றினாலும் இலேசாக இருந்தார். தன் பொறுப்புகளை கவனிப்பதிலும் இலேசான தன்மையில் இருப்பதிலும் சமநிலையாக இருந்தார். இதனை போன்று தந்தையை பின்பற்றுங்கள். எட்டு. ஒவ்வொரு காரியத்தையும் பிழையின்றி செய்ய சரியான கவனத்துடன் சிந்தித்து செயல்படுவேன் என்னும் சுலோகனை எப்பொழுதும் நினைவில் நிறுத்துங்கள். நீதிபதியானவர் தீர்ப்பு அளிப்பதற்கு முன் மிக கவனமாக ஆராய்ந்து தீர்ப்பளிக்கின்றார். அதுபோல் உங்களுடைய எண்ணங்களுக்கு நீங்கள் நீதிபதியாக மாறும்போது உங்களுடைய வாழ்க்கை என்றும் சிரேஷ்டமானதாகிவிடும். கவனத்துடன் சிந்தித்து பின் செயல்படும் போது ஒவ்வொரு காரியமும் சரியானதாகிவிடும். எண்ணங்கள்தான் விதையாகும். எண்ணங்களே சிரேஷ்டமான வாழ்க்கையின் சொத்தாகும். இதனால் உங்கள் எண்ணங்களை சக்திசாலியாக்கி வீணானதை முடிவுக்கு கொண்டு வாருங்கள். ஒன்பது. சமயம் நெருங்கி வருவதால் எண்ணங்களை வீணாக்கக்கூடாது என்னும் பொறுப்பு ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் அதிகரித்து கொண்டே போகின்றது. நாம் இன்னும் குழந்தை பருவத்திலேயே இருப்பதாக எண்ணிக்கொண்டிருக்கக்கூடாது. குழந்தை பருவத்தில் என்ன செய்தீர்களோ அது நன்றாகத்தான் பிடிக்கும்.
குழந்தை பருவத்தின் அலட்சியம் நன்றாகத்தான் இருக்கும். வளர்ந்தவர்களிடம் உள்ள அலட்சியத்தன்மை விரும்பத்தக்கதல்ல. அதனால் நேரத்திற்கு ஏற்றவாறு சுய மரியாதை என்னும் ஸ்திதியில் நிலைத்து கவனத்துடன் உங்கள் பொறுப்பை நிறைவேற்றுங்கள். சதா விழிப்புணர்வுடன் இருங்கள். பத்து. பாடல்கள் ரெக்கார்டிங், அதாவது ஒலிப்பதிவு செய்யும்போது சூழ்நிலைக்கும் சப்தத்திற்கும் முழு கவனம் செலுத்துகின்றோம். அதேபோல் இந்த சமயம் எல்லையற்ற பதிவு நடைபெறும் நேரம். முழு கல்பத்திற்கான விஷயங்களை இப்பொழுது பதிவு செய்கின்றீர்கள். சூழ்நிலையை உங்களுடைய உள்நோக்கு சக்தி மூலம் சிரேஷ்டமானதாக்குங்கள். உங்களுடைய நடத்தையும் மற்றும் சொல்லும் அர்த்தம் நிறைந்ததாகவும் தூய்மையானதாகவும் நன்மையானதாகவும் இருக்கட்டும். சோம்பலினால் எல்லையற்ற பதிவுகளை வீணாக்கி விடாதீர்கள். எப்பொழுதும் விழிப்போடும் பிழை அற்றவராகவும் இருங்கள். பதினொன்று. படிப்பிலும் மற்றும் நினைவு யாத்திரையிலும் சிறிது கூட ஸ்தூலமாகவோ அல்லது சூட்சுமமாகவோ சோம்பல் இருக்கக்கூடாது. எப்பொழுதும் பிழையற்றவராகவும் விழிப்புணர்வுடையவராகவும் இருத்தல் வேண்டும். நான் என்ன செய்வது? என்னால் இங்ஙனமே செய்ய முடியும். இதற்கு மேல் என்னால் முடியாது. என்னால் முடிந்தவரை ஏதோ செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். இத்தகைய களைப்பு தன்மை சோம்பலின் அடையாளமாகும். சோம்பல் தன்மை உடையவர் வெகு சீக்கிரம் களைப்படைந்து விடுவார். உற்சாகத்துடன் இருப்பவர் என்றும் களைப்படைவதே இல்லை. அதனால் உங்கள் முயற்சியில் களைப்படையாதீர்கள். மற்றவர்களையும் களைப்படைய விட வேண்டாம். அப்பொழுதே உங்களை ஆல்ரவுண்டர், தூய்மையானவர் மற்றும் ஜாக்கிரதையானவர் என கூற முடியும். பன்னிரண்டு. நான் தனியாக இல்லை. என் முன்னும் பின்னும் முழு ராஜ்யமே உள்ளது. என்னுடைய பிரஜைகள் மற்றும் பக்தர்கள் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்று எப்பொழுதும் உணருங்கள். இவ்வாறு நீங்கள் உங்கள் பிரஜைகளுக்கும் பக்தர்களுக்கும் இடையே இருப்பதாக உணர்ந்தால் நீங்கள் சரியாகவும் ஜாக்கிரதையுடனும் செயல்படுவீர்கள். அனைவரும் உங்களை பின்பற்றும்படி உங்கள் பிரஜைகளும் பக்தர்களும் உங்களின் ஒவ்வொரு வினாடி செயலையும் கிரகித்துக் கொள்வர். என்னுடைய எத்தகைய காரியங்களை மற்றவர்கள் காண்கின்றார்களோ அதையே அவர்களும் பின்பற்றுவர் என்பதில் முழு கவனம் செலுத்துங்கள். பதிமூன்று. பிரம்மா பாபா எதையும் தள்ளி போடுவதில்லை. இதை இப்பொழுதே செய்ய வேண்டும் என்பார். இந்த முக்கிய குணத்தை அவரிடம் காண முடிந்தது. பாபா எப்படி அனைத்தையும் உடனே செய்து முடித்தாரோ அதேபோல் அனைத்தையும் உடனுக்குடன் செய்துவிடுங்கள். அப்பொழுதே விழிப்பானவர் என கூற முடியும். எப்படியாயினும் செய்யத்தான் போகின்றோம், அதனால் பத்து பதினைந்து தினங்கள் கழித்து செய்வோம் என நினைக்கக்கூடாது. இது சரி அல்ல. இப்பொழுது ஒவ்வொரு மூச்சு மற்றும் நொடியையும் நல்ல முறையில் உபயோகப்படுத்த வேண்டிய சமயம் ஆகும். தற்பொழுது அலட்சியமாக இருந்துவிட்டால் முயற்சி செய்யக்கூடிய இந்த சௌபாக்கிய நேரமானது கையை விட்டு நழுவிவிடும். புருஷார்த்தத்தில் தென்படும் பலகீனங்களை உடனுக்குடன் அகற்றி விடுவதே புருஷார்த்தத்தின் மீது நாம் காட்டும் ஆர்வம் ஆகும். பதினான்கு. பொதுவாக நாடக மேடையில் நடிக்கும்போது தன்மேல் முழு கவனம் கொடுத்து தன்னுடைய நடிப்பை மிகச் சரியாக செய்வார்கள். கவனத்துடனும் இருப்பார்கள். சிறு விஷயம் சரியாக இல்லாவிடினும் நடிகரின் நடிப்பு சிறப்பானதாக அமையாது. அதேபோன்று நாம் இந்த எல்லையற்ற நாடக மேடையில் நடித்து கொண்டிருக்கின்றோம். அனைவரின் கண் பார்வையும் நம்முடைய நடத்தையின் மேல்தான் உள்ளது. நாம் தனியாக காரியங்களை செய்து கொண்டிருந்தாலும் உலகின் முன்தான் இருக்கின்றோம். இந்த முழு உலகின் நான்கு புறங்களிலும் உள்ள ஆத்மாக்கள் அனைவரும் நாலா திசைகளிலிருந்தும் நம்மை கவனித்து கொண்டிருக்கின்றனர் என்ற உணர்வு நம்மை விழிப்போடு இருக்கச் செய்யும். பதினைந்து. சுறுசுறுப்பாக காரியம் செய்பவர் ஒவ்வொரு காரியத்தையும் முக்கியமானதாக கருதி அதில் வெற்றியடைவார். அவ்வாறு செயலாற்றாதவர்கள் அதை பற்றி சிந்திப்பதில் மட்டுமே நேரத்தை வீணாக்குவார்கள். சுறுசுறுப்பானவர் என்பதன் அர்த்தம் சதா தயார் நிலையில் இருப்பவர் என்பதாகும். பாரமாகவோ சோம்பலாகவோ இருப்பவரை சுறுசுறுப்பானவர் என கூற முடியாது. உங்களுடைய முயற்சியிலும் சுபாவத்திலும் பாரமான தன்மை இருக்குமானால் காரியத்தை சரியாக செய்து முடிக்க முடியாது.
சுறுசுறுப்பானவர் என்பது சதா தயாராகவும் இலேசானவராகவும் இருப்பவரை குறிக்கும். நீங்கள் இலேசானவராக இருந்தால் உங்கள் கர்மமும் மேலும் முயற்சியும் கூட இலகுவானதாகிவிடும். எப்பொழுது உங்கள் காரியத்தை இலகு தன்மையுடன் செய்கின்றீர்களோ அப்பொழுது சரியாகவும் செய்ய முடியும். ஓம் சாந்தி. நன்றிகள் பாபா.